பிரஜைகள் முன்னணி நுவரெலியா மாவட்டத்திலும் வன்னி தேர்தல் மாவட்டங்களிலும் இம்முறை பொதுத் தேர்தலில் தனித்து போட்டியிடவுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜே ஸ்ரீரங்கா தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது.
எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக பிரஜைகள் முன்னணி நுவரெலியா மாவட்டத்திற்கான வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தது. பிரஜைகள் முன்னணியின் செயலாளர் நாயகம் ஜே ஸ்ரீ ரங்காவினால் இன்றைய தினம் நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. பெண்களின் பிரதிநிதித்துவத்தை பாராளுமன்றத்தில் உறுதி செய்வதற்காக பிரஜைகள் முன்னணி நுவரெலியா மாவட்டத்தில் பதினோரு பெண் வேட்பாளர்களை களமிறக்கியுள்ளமை விசேடம்சமாகும். இலங்கையின் அரசியல் வரலாற்றில் முதன் முறையாக நூறு வீதம் பெண் வேட்பாளர்களை களமிறக்கி அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை பெற்றுக் கொடுத்த கட்சியாக ஜே ஸ்ரீரங்கா தலைமையிலான பிரஜைகள் முன்னணி பதிவாகியுள்ளது. அடிப்படை வசதிகளற்ற மலையகத்தில் வாழும் தமது பிரச்சினைகளை தாமே பாராளுமன்றம் சென்று தம்மை தாமே ஆள்வதற்கு வாய்ப்பு ஏற்படுத்திக் கொடுத்தமை தொடர்பில் மலையக பெண்கள் மகிழ்ச்சி வெளியிட்டனர்.
இன்றிருக்க மலையக பெண்கள் இந்த ஆண்டு பதினொன்னு அறுதி படிச்சு சாதாரண தரம் படிச்சு ஏழு பாடம் பாஸ் பண்ணி எஸ்டேட்ல போயிட்டு கொழுந்து பறிச்சுக்கிட்டு இருக்கோமே. இப்ப இத இருபது வருஷம் இல்ல ஒரு பத்து வருஷத்துக்கு முதல்ல இப்படி ஒரு ஸ்ரீரங்கா இருந்திருந்தார் என்றார் இன்று நாங்கள் கொழுந்து பறித்திருக்க மாட்டோம். நல்ல ஒரு படிச்சு உனக்கு ஏழும் பெண்கள் அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொன்னதை விட்டுட்டு தரத்தை உயர் உயர்த்தி கொடுத்த ஸ்ரீ ரங்காசேரவருக்கு முதல் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மலையகத்துல அதுவும் பதினோரு பெண்களுக்கு இந்த இடத்துல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குதுன்னு சொன்னா அதை யாருமே தவற விட்டுறாதீங்க. இந்த சந்தர்ப்பத்தை தொடர்ந்தும் இந்த சந்தர்ப்பம் தொடர்ந்து பெண்களுக்கு கிடைக்கணும். பல பேருக்கு பல நன்மைகளை செய்ய முடியும். இவ்வளவு நாள் செய்யாம இருந்த பல வேலை திட்டங்களை எங்களால் அபிவிருத்தி செய்ய முடியும் என்பதை இந்த சகோதரிகள் அனைவரையும் கேட்டு நான் உங்க சமுதாய இந்த மலையகத்தில் உள்ள தோட்ட தொழிலாளர்களுக்கு முதற்க நான் கேட்டுக்கொள்வதே.
இவ்வளவு தூரம் எந்த மந்திரிமார் யார் யார் வந்திருந்தாலும் இந்த ரங்கா சார் அவர்கள் மட்டும்தான் எங்களை பார்லிமெண்ட் உள்ளுக்கு அனுப்புறாரு. நாங்க கட்டாயம் பார்லிமெண்ட்டுக்கு நாங்க போகிறது தான் இருக்கிறோம். இந்த மக்களுக்கு நாங்க உதவி செய்ய போறோம். எங்க மக்களுக்கும் கூடி எங்களோட வர வேணும். இருந்தாலும் ரங்கா சார் அவர்களுக்கு நாங்க மிச்சம் நன்றியை தெரிவிக்கிறோம். ஏன்னு கேட்டா ரங்கா சார் பேர் சொல்றவே எங்களுக்கு தகுதி இல்லாத ஒருத்தவங்க, நாங்க அப்படியாப்பட்டவங்க நினைச்சுதான் இந்த மலையகத்துல இந்த பின்தாங்கி மக்கள் எல்லாம் பின்தாங்கி பின்தாங்கி போகுது. எந்த மந்திரி வந்தாலும் ரோட்டு போட்டு தாரேன், ஓட்டை போடுங்க, ரோட்டு போட்டு தாரேன், உங்க பிள்ளைகளுக்கு களி கட்டு தாரேன்னு சொல்றாங்க. ஓட்டு முடிஞ்சோன்னு மூலையில போய் உட்காந்துக்கிறாங்க. நாங்க பெண்கள் அனிவாரம் நாங்க பார்லிமெண்ட்டுக்கு போவோம், பார்லிமெண்ட்ல நாங்க சந்திப்போம். எவ்வளவு மந்திரி வந்தாலும் வராட்டி போனாலும் எங்களுக்கு ஸ்ரீரங்கா அவர்கள் தான் எந்த உதவியும் செஞ்சாரு. பெண்கள் மலையகத்தில் உள்ளவங்க பார்லிமெண்ட் போறதுக்கு தகுதி ஒண்ணு கொடுத்திருக்காரு.
நாங்களும் எத்தனையோ தலைமுறையாக எத்தனையோ கட்சிகளுக்கு உதவி செய்து வாக்கு வாங்கி என்ன என்னமோ செய்து அவர்களை ஒரு நிலைப்படுத்தியிருக்கிறோம். ஆனால் நாங்கள் இருந்த இடத்திலே தான் இருக்கிறோம். எல்லோரும் ஓட்டு கேட்க வரும்போது எங்களை கும்பிட்டு விட்டு வருவார்கள். ஆனால் ஓட்டை வாங்கி முடிந்தவுடன் நாங்கள் கும்பிட்டால் அவர் திரும்பி விட்டு போய்விடுவார். அப்படியான ஒரு நிலைமையில் இருந்த பெண்களுக்கு இன்று பாராளுமன்றம் செல்வதற்கு ஒரு வழிவகுத்து கொடுத்திருக்கிறார் என்றால் அது ரங்காசர் அவர்கள்தான். நாங்கள் ஒருத்த ஒரு நான் மட்டும் நினைத்தால் முடியாது, நாங்கள் எல்லோரும் நினைக்க வேண்டும். எங்களுக்கு இந்த அளவுக்கு பாராளுமன்றம் செல்லுங்கள், அங்கு போய் பாருங்கள், உங்களுடைய துயரங்களை நீங்களே தீர்த்துக் கொள்ளுங்கள் அப்படி என்று எங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்த ரங்கா சார் அவர்களுக்கு மிக மிக நன்றி.
வன்னி மாவட்டத்தில் முதற் தடவையாக பிரஜைகள் முன்னணி எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்காக போட்டியிடுகின்றது. இதன்படி வன்னி தேர்தல் மாவட்டத்திற்கான வேட்புமனுவை பிரஜைகள் முன்னணியின் வன்னி மாவட்ட வேட்பாளர் இரா சுப்பிரமணியம் தலைமையில் தாக்கல் செய்யப்பட்டது. பிரஜைகள் முன்னணி இம்முறை முதன்மை வேட்பாளர் என எவரையும் நியமிக்காததன் மூலம் அனைவருக்கும் சம அந்தஸ்து வழங்கும் நோக்கத்திலேயே செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. நாட்டில் இன மத பேதங்களை மறந்து அனைவரும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு பிரஜைகள் முன்னணி களம் அமைத்துக் கொடுத்துள்ளதாகவும் இதன்போது வேட்பாளர்கள் கூறினர்.
வன்னியில் வாழுகின்ற ஏழை மக்களுடைய துயரை துடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ந்து செயல்படுவதற்காகத்தான் இந்த கட்சியை நாங்கள் இணைந்திருக்கின்றோம். விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதும், மற்றது இளைஞர் யுவதிகளுக்கு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதும், இங்கு ஒரு அபிவிருத்தியை உருவாக்குவதற்கும் தான் இந்த பிரஜைகள் முன்னணியை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். அத்தோடு இந்த நாட்டில் ஒரு சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு எங்களுடைய பிரஜைகள் முன்னணி முன்னின்று செயல்படும். இந்த நாட்டில் இனப்பேதங்கள் இல்லாமல் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பதற்கு எங்களுடைய பிரஜைகள் முன்னணி செயற்படும் என்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.
இந்த முப்பது வருட காலமாக மக்கள், tamil மக்கள் பட்ட இன்னல்களுக்கு ஒரு முடிவு கொண்டு வர வேண்டும் என்றும், கடந்த காலங்களில் இந்த அரசாங்கத்தாலும் மற்ற ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களாலும் அமைச்சர்களாலும் இந்த வன்னியில் வாழும் tamil மக்கள் சொல்லனா துன்பங்களை அனுபவித்தார்கள். எந்த விதமான அபிவிருத்தியும் அல்லாமல், ஒரு வேலை வாய்ப்பா இருந்தாலும் சரி, அபிவிருத்தியா இருந்தாலும் சரி, அவருடைய அன்றாட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, எல்லா விதத்திலும் எங்களை tamil மக்கள், வன்னியில் வாழும் tamil மக்கள் மிகவும் சொல்லனா துன்பங்களை அனுபவித்து வந்தார்கள். பிரஜைகள் முன்னணியில் இணைந்து போட்டியிட்டு இந்த tamil மக்களுக்கான, வன்னியில் வாழும் tamil மக்களுக்கான ஒரு விடிவை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஆதங்கத்தோடு தான் இந்த பிரஜை முன்னிலையில் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிடுகின்றோம்.
நாங்கள் பார்க்க போனால் எங்கட எங்கட மாவட்டங்களையோ வன்னி மாவட்டம் பொறுத்தவரையில நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் அவரோட கணவர்மார் எங்க இருக்கிறார்கள் இன்னும் வரைக்கும் தெரியாது. அப்படியான சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய நிலைமையை மாற்ற ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த முறை நாங்கள் தேர்தல் களத்தில் இறங்கியிருக்கிறோம்.